சத்யஜோதி பில்ம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் நம்முடைய தூத்துக்குடியாக இருக்கட்டும் இருந்தாலும் அவதிப்படுகிறார்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் அவதிப்படுகிறார்கள் என்றால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களை மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் நாங்கள் அங்கே இருப்போம் தூக்கி எடுத்துட்டு மனுஷங்கள் முக்கியம் மனிதர்களுடைய உயிரை காப்பாற்றுவதுதான் முக்கியம் என்று வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை கூடியவர்கள் நீங்க நீங்கள் உங்களிட பல வெறுப்புதான் அரசியல் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வெறுப்பு தான் வெற்றி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் கடந்து காப்பாற்றுவதற்காக தந்தை பெரியாரின் வழியிலே வந்து அந்த மக்களை காப்பாற்று நின்ற நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அன்பின் பாடத்தை சொல்லித்தரக்கூடியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மீனவ சகோதரர்கள் நாங்கள் அழைத்து கொண்டு செல்கிறோம் என்று முன்வந்தார்கள் ஆனா அந்த தண்ணி போன அந்த வேகத்துல அவங்களால அங்கே படகை செலுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது ஆனால் நான் நிச்சயமாக அசந்து போனேன் அந்த படகை ஓட்டி கொண்டு வந்த அந்த மீனவ சகோதரர் நீ கவலைப்படாதமா எப்படி இருந்தாலும் கொண்டு போய் அந்த பக்கத்துல விட்டுருவேன்

நீங்க போனீங்கன்னா அந்த தண்ணியை தாண்டி போக முடியுமான்னு தெரியல இத்தனை பேர் அந்த படகுல வந்து இத்தனை உயிர்கள் இருக்கிறது என்று தடுத்த பிறகு அந்த என்ஆர் போட்ல போனோம் ஆனா அந்த நிலையிலையும் தன்னுடைய உயிர் பாதிக்கப்படும் என்று சொன்ன அந்த நிலையில்தான் தண்ணிலே அந்த மனது அந்த வீரம் அந்த தைரியம் அந்த அன்பு என்ன என்பதை என்னால் கண்கூடாக புரிந்து கொள்ள முடிந்தது இப்படிப்பட்ட மக்கள் தமிழர்களாக மனிதர்களாக நம்மால் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ஒருவர் நிற்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர்கள் நீங்கள் உங்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வேன் ஆயிரக்கணக்கான மக்கள் நிற எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடியவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல சில நேரங்கள்ல சொல்லுவாங்க ஒரு வீட்டும் மொட்டப்பாடியில் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஒரே ஒரு வீடுதான் இருக்கு மாடி வீடு அங்க இருக்காங்க யாராவது போய் காப்பாற்ற வேண்டும் உணவு இல்லை அவங்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்க வேண்டும் ஹெலிகாப்டர்ல இருந்தும் உணவு போட்டாங்க ஆனா எல்லா பகுதிக்கும் போக முடியவில்லை சில நேரத்தில் மக்களுக்காக எந்த சென்றடைய கூடிய வகையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை கொண்டு சேர்ப்பதற்கு உங்களை மீண்டு அழைத்து செல்ல நாங்கள் வந்திருக்கிறோம் என்னோட வாருங்கள் என்று சொல்லுவதற்கு ஒருவேளை உணவை கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்கு என்று தருவதற்கு இருந்த ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் இங்கே இருக்கக்கூடிய நீங்களாக